Delhi Connaught பகுதியில் உள்ள ஹனுமன் கோயிலில் கெஜ்ரிவால் சாமி தரிசனம் செய்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் யாரெல்லாம் அங்கு சென்றிருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியதை அடுத்து நேற்று மாலை டெல்லி முதல்வர் arvind kejriwal இல்லம் திரும்பி இல்லம் திரும்பினார். முதற்கட்டமாக இன்று அவர் தேர்தல் பரப்புரையை மாலை நான்கு மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக டெல்லியினுடைய கனாட் பிளேஸ் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய பிரசித்தி பெற்ற அனுமன் மந்திரில் நேரடியாக சென்று குடும்பத்தாருடன் சென்று அவர் தற்பொழுது சாமி தரிசனம் ஈடுபட்டு செய்து வருவதை நம்மால் காட்சிகளுக்கு பார்க்க முடிகிறது. அவர் மட்டுமல்ல, அவர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மட்டுமல்லாமல் ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவர்களும் இந்த ஒரு நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். இவர்கள் இந்த ஹனுமன் கோயிலுடைய சுவாமி தரிசனத்திற்கு பிறகு நேரடியாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு செல்லும் arvind kejriwal அங்கு ஒரு மணிக்கு பிற்பகல் ஒரு மணிக்கு சரியாக செய்தியாளர் சந்திப்பும் நடத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது. இடைக்கால ஜாமீனிலிருந்து வெளியாகி முதற்கட்டமாக அவர் இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பை இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு அவர் நடத்த உள்ளார். அதன் பிறகு மாலை நான்கு மணிக்கு டெல்லியினுடைய மெஹரூலி பகுதியில் அவர் ரோட் ஷோ ஒன்றும் தேர்தல் பேரணியை நடத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு ஆறு மணிக்கு கிருஷ்ணா நகர் பகுதியில் இரண்டாவது பேரணியும் இன்றே அவர் நடத்த உள்ளது, பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக பிரச்சாரங்களில் நேற்று தொடர்ந்து அவர் ஈடுபட உள்ளதாகவும் அதற்கான ஒரு திட்டமிடல் என்பது நடைபெற்றுள்ளது என்ற ஒரு தகவலையும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவர் சஞ்சய் சிங் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். தற்போது முதற்கட்டமாகத்தான் தற்பொழுது அவர் கனாட் பிளேஸ் பகுதியில் உள்ள அந்த ஹனுமன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.